அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மண்ணுக்கும் பொண்ணுக்கும் பெண்ணுக்கும் தான் வாழ்க்கையில் எல்லா மனிதர்களும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதனால தான் பிரச்சனை, சண்டை, சச்சரவு, ஏன் மகாபாரத போரே நடக்கும்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மண்ணும் பெண்ணும் பொண்ணும் உங்களுக்கு உங்களுடைய கைகளில் வந்து விழுந்தால் எப்படி இருக்கும்? ஆமாங்க, உங்கள் கைக்கு வரப்போகும் இந்த மகத்தான ஒரு யோகத்தை கொடுக்கப் போவது சனிவனுடைய வக்ரம். அர்த்தாஷ்டம வீடான மீன ராசியில் சனிவனுடைய வக்ர நிலைப்பாடு மூலமாக இது கிடைக்கப் போகுது. இதை பற்றி இன்றைய பதிவில் பார்த்துருவோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Rahu ketu பெயர்ச்சி பலன்கள் மற்றும் Guru பெயர்ச்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2025 வருடத்தில், அதுவும் ஜூலை மாதத்தில் மிக மிக முக்கியமான சம்பவங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறப்போகுது. காரணம், உங்களுடைய தனுசு ராசிக்கு அதிபதியான குருபகவான் ஏழாம் இடான மிதுனத்திலிருந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் ஜூலை 26க்கு பிறகு அதே மிதுனத்தில் வந்து அமர்ந்து உங்களுடைய ராசியை ஏழாம் பிறகு பார்க்கிறார். அப்போ Guru சுக்கிரனுடைய சேர்க்கை, இரண்டு கிரகங்களும் சேர்ந்து உங்களுடைய தனுசு ராசியை பார்க்கிறார்கள். இது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ஒரு நேர காலகட்டத்தில் அதே ஜூலை 13ஆம் தேதி சனிவனுடைய வக்ரம் ஏற்பட போகுது. அதுவும் நான்காம் இடம் மீனத்திலிருந்து. வக்ரம்னா என்னங்க அப்படின்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போவதன் வக்ரம் சொல்கிறோம். அப்படி பின்னோக்கி நகர்ந்து போகும்போது அந்த கிரகத்தினுடைய இயற்கையான பலன்கள் நடக்காமல் நேர்மையான பலன்கள் நடக்கும். அப்போது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல கிரகம் Guru பகவான் சுப கிரகம், அவர் வக்ரம் அடைஞ்சால் நல்லது நடக்காது. ஆனால் அதுவே அசுப பலனை அதிகமாக கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான், அவர் வக்ரம் அடைஞ்சால் கெட்டது நடக்காது. கெட்டது நடக்கலைனாலே அது யோகம் தானே. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த கெட்ட விஷயங்கள், இந்த விஷயத்தில் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த விஷயத்தில் எனக்கு ஒரு கெடுதல் நடந்திருக்குன்னா அந்த விஷயம் இப்போ சரியாகும். அதாவது ஜூலை 13லேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த நிலைப்பாடு இருக்க போகுது. சரிங்களா? ஸோ இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, நான்காம் வீடு மீன ராசியில் இந்த நிகழ்வு ஏற்படுது. அந்த மீன ராசிக்கு நான்காம் வீடான மிதுனத்தில் சுக்கிரனும் குருவும், உங்களுடைய நட்சத்திராதிபதி பூர நட்சத்திர அதிபதியாக யார்? சுக்கிர பகவான், அவர் அமர்ந்திருக்கிறார். ஸோ இந்த நிலைப்பாடுகளில் 4க்கு 4 என்று சொல்லக்கூடிய அந்த ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் நிச்சயம் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னா, முதல்ல பிள்ளைகளை நினச்சி ஒரு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதுவும் பெண் பிள்ளைகளை நினச்சி, அதான் மண் பொன் பெண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த பெண் பிள்ளைகளை நினச்சி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, நல்லது ஒரு குடும்ப வாழ்க்கை, உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு வாரிசு இப்படிலாம் கிடச்சிடாதா, இல்லை பெண் பிள்ளைகளோட உடல்நிலை சரியில்லை, அவங்க எப்படியாவது ரெக்கவரி ஆகி வரணும், இப்படி ஏதாவது ஒரு காரணம் வருத்தங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையில் திருமணம் என்பது நிச்சயம் நடந்து கடமைகளை பூர்த்தி செய்வீங்க.
அதே போல் அந்த பிள்ளைங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்றபடி நடக்க ஆரம்பிப்பார்கள். அடுத்தபடியாக சுக்கிரன் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அந்த 7க்கு 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மீனத்தில் சனிவன் வக்ரம். அப்போது இந்த நிலைப்பாடுகளை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் வாழ்க்கை துணைக்கு வேலை, உத்தியோகம், தொழில் நல்ல விதத்தில் அமையும். வாழ்க்கை துணையை நினச்சி கஷ்டப்பட்ட கஷ்டங்கள் இனி தேவையில்லை. அடுத்தபடியாக மண், நிலம் சம்பந்தமான, வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். புதிய நிலம் வாங்குவதற்கோ புதிய வீடு வாங்குவதற்கோ வாய்ப்புகள் அதிகம் உண்டு. வீட்டு பிரச்சனை, நில பிரச்சனையை தீர்த்து முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடியாக பூர்வீக தங்க நகைகள் அல்லது பரிசாக அன்பளிப்பாக ஏதோனும் ஒரு வகையில் சீர்வரிசையாகவோ தங்க நகைகள் மற்றும் வெள்ளி பொருட்கள் உங்களுக்கு வீடு வந்து சேரும். இது இந்த சனியுடைய வக்ர காலகட்டத்தில் நடக்கும். அடுத்தபடியாக பட்டங்கள் சூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேடி வரும் பட்டங்கள், படிப்பு, படிப்புச் சான்றிதழ், டிகிரி போன்ற பட்டப்படிப்புகள் மற்றும் ஒரு கலை அல்லது வேறேனும் துறைகளில் அவார்டு, விருது போன்ற விஷயங்கள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இது போக நிச்சயம் வண்டி வாகனத்தால் சொத்துக்களால் ஏற்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்குகள் பிரச்சனைகளிலிருந்து ஒரு முடிவுகள் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். அதில் பட்ட கஷ்ட நஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் என்பது உங்களுக்கு வந்துவிட்டது அப்படின்னு சொல்லிக்கலாம். அதேபோல் வீட்டுக்கடன் கண்டிப்பாக தீருங்க இந்த ஒரு நேரத்தில், அதுக்கு யோக வாய்ப்பு உண்டு. அதில் பணம் இல்லாததால் பாதி நின்ற வீடு மற்றும் சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், அந்த பணம் வரக்கூடிய காரணத்தின் மூலமாக. ஸோ ஆக மொத்தம் எப்படியா இருந்தாலும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கல்யாணம் முதல் கட்டிய வீடு வரை மிகுந்த ஒரு யோகம் உண்டு. ஆக மொத்தம் மண்ணும் வாங்கக்கூடிய யோகமும் பொண்ணும் வரக்கூடிய பாக்கியமும் பெண்ணால் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு இருக்குது. அந்த பெண் பிள்ளைகளாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. வாழ்க்கை துணை, உங்களுடைய காதல் துணை அல்லது உங்களுடைய தாயார், உங்களுடைய மாமியார், இப்படி எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அவர்களால் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் இனி மாறும். சரிங்களா? ஸோ வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையை மாற்றிக்குங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.